ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த டென்மார்க்ல இந்த அடுமனை பண்டங்கள் ரொம்ப பிரபலம், அதாவது பேஸ்ட்ரீஸ். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, அதையும் விட்டு வைப்போம்னு சொல்லி ஒரு வெதுப்பகத்துக்குள்ள போனேன், அதாவது பேக்கரிக்குள்ள. அந்த கடைக்குள்ள எக்கச்சக்கமான அடுமனை பண்டங்கள் வண்ண வண்ணமாகவும் வகை வகையாகவும் இருந்தது. நாக்குல எச்சி ஊற வைக்கிற அளவுக்கான இனிப்பு பண்டங்களும் வயிறு நிறைய வைக்கிற இடையிட்டு ரொட்டிகள், அதாவது சாண்ட்விச்சுகளும் இருந்தது. எனக்கு என்ன வாங்குறதுன்றதுல ஒரே குழப்பம். சரி, அந்த குழப்பத்தை குழம்பு கரண்டில எடுத்து வெளியில ஊத்திட்டு இடையிட்டு ரொட்டியையும் அவங்களோட மிக பிரபலமான ஒரு மாப்பலகாரத்தையும் வாங்கிட்டு சாப்பிட உட்காந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, அவங்களோட இடையிட்டு ரொட்டி ரொம்பவே அற்புதமா இருந்ததுப்பா. அடுத்து அந்த இனிப்பு பலகாரத்தை சாப்பிட்டேன். ஒரே கடி தான், 4 கிலோ சர்க்கரை எடுத்து நாடி நரம்புக்குள்ள எல்லாத்தையும் செலுத்தின மாதிரி ஒரு உணர்வு. என்ன ஒரு தித்திப்பு. நல்லா திடமா ஆரோக்கியமா இருக்கிற ஒருத்தன் வந்து இதை தினக்கும் சாப்பிட்டான்னு வச்சீங்களேன், 4 நாள் போதும் நட்டுக்கும். என்னால கொஞ்சத்துக்கு மேல சாப்பிட முடியல, எடுத்து மூட்டை கட்டிட்டேன். இந்த காலை வேளையில நம்மளை விட சூரியன் ரொம்ப உற்சாகமா இருந்தா போல. இந்த கால்வாய் மேலையும் கட்டடத்து மேலையும் ஒளியை பீச்சி அடிக்கும் போது ஒரே குதூகலமா இருந்தது நமக்கு. அப்படியே அந்த பக்கம் நடந்து போனா ஒரு பாலம் பப்பரப்பான வாயை பொளந்துக்கிட்டு வானத்தை பார்த்து நிக்குது. அடுத்த குட்டி கதையில.